வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். சிறப்பு வாக்காளர் திருத்த பணிக்கு கண்டனம். புதுவையில் இந்தியா கூட்டணி கட்சியினர் ஆர்ப்பாட்டம். காரும் இருசக்கர வாகனம் நேருக்கு நேர் மோதி விபத்து. போக்குவரத்து விதிகளை மீறியதால் விபரீதம். தன் மீது அவதூறு பரப்பியவர்கள் மீது மான நஷ்ட வழக்கு சேது செல்வம் பேட்டி. முதல் உலக போர் நினைவு தினம். போர் வீரர்கள் நினைவு தூணில் அஞ்சலி. இனி விரிவான செய்திகள். சிறப்பு வாக்காளர் திருத்த பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்தியா கூட்டணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு எஸ் ஐ ஆர் எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணியை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் திமுக சார்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வரவுள்ளது. இந்நிலையில் புதுச்சேரியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தேர்தல் ஆணையம் சிறப்பு தீவிர திருத்த பணியை உடனடியாக கைவிடக் கோரியும் இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் புதுச்சேரி அண்ணா சிலை அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எதிர்க்கட்சி தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், நாக தியாகராஜன் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் ராஜாங்கம், விடுதலை சிறுத்தைகள் முதன்மை செயலாளர் தேவபொழிலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அவர்கள் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஆனால் அதெல்லாம் இல்லாமல் சேர்க்கலான்னு சொன்னாங்கன்னா அது பெரிய முறைகேடு. அது மட்டும் இல்லாமல் இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச போது பிரிக்கப்பட்ட போது அந்தந்த மாநிலத்தினுடைய மொழி ஆதிக்கத்தை கொண்டது மக்களை கொண்டு தான் பிரித்தாங்க. தமிழ் அதிகமாக பேசலாம் தமிழ்நாடும், ஆந்திரா வந்து தெலுங்கு பேசலாம் ஆந்திரா, அப்படி தான் பிரித்தாங்க. மொழிவாரி மாநிலம் தான் பிரிக்கப்பட்டது. இன்றைக்கி வந்து இந்த ஜனநாயகத்தை சீர்குலைக்கிறதுக்கு, குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு, இது போல் வந்து அரசியல் ஆதாயத்துக்கோசம் மக்களுடைய கலாச்சாரத்தோட மொழியோட இனத்தோட விளையாடக்கூடிய மிக மோசமான நிலையை இந்திய தேர்தல் கமிஷன் எடுத்திருக்குது. மிக மிக கண்டிக்கத்தக்கது.
புதுவையில் போக்குவரத்து விதியை மீறி சென்ற இருசக்கர வாகனம் மீது கார் மோதிய விபத்தில் வாலிபர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். குறிச்சிப்பாடியை சேர்ந்த கண்ணாயிரத்தின் மகன் ராஜா பட்டாசிற்கு இரும்பு பைப் செய்யும் வேலை செய்து வந்தார். இரும்பு பைப்பை அடிக்கடி புதுவைக்கு வந்து விற்பனை செய்து சென்றுள்ளார். நேற்று பணி நிமித்தமாக புதுவை வந்த அவர் திரும்ப தனது இருசக்கர வாகனத்தில் குறிஞ்சிப்பாடி சென்றுள்ளார். திருபுவனை பனஞ்சாலை ரோட்டில் வாகனங்கள் வரும் எதிர் திசையில் போக்குவரத்து விதிகளுக்கு எதிராக வாகனத்தை ஓட்டிச் சென்றுள்ளார். அப்போது வேல்ராம்பட்டை சேர்ந்த வினோத் என்பவர் ஓட்டிச் சென்ற கார் இருசக்கர வாகனம் மீது மோதியது.
இதில் தூக்கி எறியப்பட்ட ராஜாவிற்கு பலத்த காயம் ஏற்பட்டது. அங்கிருந்தவர்கள் உடனே அவரை ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். போக்குவரத்து விதிகளுக்கு மாறாக இருசக்கர வாகனம் ஓட்டிச் சென்ற விபத்தில் உயிரிழந்த ராஜாவிற்கு கஸ்தூரி என்ற மனைவியும் இரண்டு பெண் பிள்ளைகளும் உள்ளனர். இதுகுறித்து வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தன் மீது அவதூறு பரப்பியவர்கள் மீது மான நஷ்ட வழக்கு தொடுக்கப் போவதாக சேது செல்வம் தெரிவித்துள்ளார்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நிர்வாக குழு பொறுப்பு மற்றும் ஏஐடியூசி பொதுச் செயலாளர் ஆகிய பொறுப்பில் இருந்து விலகிய பிறகு சேது செல்வம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன் தன்னை பற்றி அவதூறாகவும் தன்னுடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையிலும் பல குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருப்பதாகவும், தான் கட்ட பஞ்சாயத்து செய்து பதினைந்து லட்சம் ரூபாய் பெற்றதாக குற்றச்சாட்டை சுமத்தி இருப்பதாகவும், முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பொது வாழ்க்கையில் ஈடுபட்ட ஒருவரை இந்த அளவிற்கு கீழ்த்தரமாக விமர்சிக்கும் இடத்தில் சலீமும் நாரா கலைநாதனும் உள்ளதாக குற்றம் சாட்டினார். தன்னுடைய வளர்ச்சி பிடிக்காமலும் தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்று கூட்டாக சேர்ந்து பொய் தகவலை கூறியிருப்பதாகவும், காங்கிரஸ், ஜேசிஎம் உள்ளிட்ட கட்சிகளை அணுகி தான் சீட் கேட்டதாக மாநில குழு கூட்டத்தில் தவறான தகவலை கூறியிருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் ஜேசிஎம் அமைப்பிடம் நான்கு கோடி வாங்கிவிட்டதாக தெரிவித்துள்ளதாகவும், தன்னுடைய பெயரை களங்கப்படுத்தியவர்கள் மீது மான நஷ்ட வழக்கு தொடுக்க முடிவு செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
முதல் உலகப் போரின் நினைவு தினத்தையொட்டி போர் வீரர்கள் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
முதல் உலகப் போர் நிறைவு பெற்றதன் நூற்றி ஒன்பதாவது நினைவு நாள் புதுச்சேரியில் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி கடற்கரை சாலையில் உள்ள போர் வீரர் நினைவு தூணில் இந்தியாவிற்கான பிரான்ஸ் நாட்டு தூதர் தியரி மத்யூ மற்றும் புதுச்சேரி பிரான்ஸ் நாட்டு துணை தூதர் எட்டியன் ரோலன் ஆகியோரும் புதுச்சேரி அரசு சார்பில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உள்ளிட்டோர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். முன்னதாக இரண்டாம் உலகப் போரின் போது உயிரிழந்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இந்தியா பிரான்ஸ் நாட்டின் தேசிய கீதங்கள் இசைக்கப்பட்டு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் இரு நாடுகளின் இந்நாள் முன்னாள் ராணுவ பிரதிநிதிகள், உயிர்நீத்த ராணுவ வீரர்களின் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர்.
டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தின் எதிரொலியாக புதுவையில் தீவிர சோதனை நடத்தப்பட்டது.
டெல்லி செங்கோட்டை அருகே கார் குண்டு வெடித்து பதிமூன்று பேர் பலியான சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் உஷார் நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனையொட்டி நேற்று நள்ளிரவு புதுச்சேரி மற்றும் தமிழக எல்லைப் பகுதிகளில் போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். புதுச்சேரி வழியாக சென்ற கார், வேன், பேருந்து, லாரி உள்ளிட்ட வாகனங்களை நிறுத்தி போலீசார் அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டனர். சந்தேகப்படும்படியான நபர்கள் குறித்த விவரங்களை சேகரித்தனர். இதனைத் தொடர்ந்து தங்கும் விடுதிகள், மதுபான விடுதிகளில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது விடுதிகளில் வெளிமாநில நபர்கள் தங்கியிருந்தால் உடனே காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று விடுதி மேலாளர்களிடம் போலீசார் அறிவுறுத்தினர். இந்த சோதனை தொடர்ந்து நடைபெறும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.
டெல்லி குண்டுவெடிப்பில் பலியானவர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி இரங்கல் தெரிவித்துள்ளார்.
புதுவை முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், டெல்லி செங்கோட்டை அருகில் நடைபெற்ற கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பல அப்பாவி மக்கள் உயிரிழந்திருப்பது, பலர் படுகாயமடைந்துள்ளதும் மிகுந்த வருத்தத்தையும் துயரத்தையும் அளிப்பதாக உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தேச ஒற்றுமைக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையிலான இந்த செயல் மிகவும் கண்டனத்திற்குரியது என்றும், தேசத்தை அச்சுறுத்தும் இத்தகைய செயல்களுக்கு எதிராக மத்திய அரசின் நடவடிக்கைகளுக்கு புதுச்சேரி அரசு என்றும் துணை நிற்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த குண்டுவெடிப்பில் உயிரிழந்த அனைவரது குடும்பத்தினருக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதோடு, சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள அனைவரும் விரைவில் குணமாக எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
வாக்காளர் படிவத்தை பூர்த்தி செய்வது குறித்து மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் விளக்கம் அளித்துள்ளார்.
புதுவையில் வாக்காளர் திருத்தப் பணி நடைபெற்று வருகிறது. பிழையில்லா வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் பணியில் மாவட்ட நிர்வாகம் ஈடுபட்டுள்ளது. முதற்கட்டமாக கடந்த நான்காம் தேதி முதல் வாக்காளர் பதிவு அதிகாரி வீடு வீடாக சென்று வாக்காளர் கணக்கெடுப்பு படிவம் அளித்துள்ளனர். இதுவரை புதுவையில் தொண்ணூத்தி ஒன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் சதவிகிதம் படிவங்கள் வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள ஒன்பது சதவிகிதத்தினர் இடமாற்றம், இறந்தவர்கள், வேறு மாநிலம், வீட்டில் இல்லாமல் இருந்திருக்கலாம். படிவம் பெறாதவர்கள் வாக்குச்சாவடி நிலைய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு படிவங்களை பெறலாம். இணையதளத்தில் அதிகாரிகள் விவரங்களை பெறலாம். ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டும் விவரங்களை பெறலாம். ஒவ்வொரு தொகுதியிலும் வாக்காளர் பதிவு அதிகாரி நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்களிடமும் கணக்கெடுப்பு படிவத்தை பெறலாம். இந்த படிவத்தை திரும்ப பெறும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். அவர்களிடம் கேட்டும் பதிவு செய்யலாம். படிவத்தில் சமீபத்திய புகைப்படம் ஒட்ட வேண்டும். முதல் பாகத்தில் வாக்காளர் தங்கள் முகவரி விவரங்களை எழுத வேண்டும். வலதுபுற காலத்தில் இரண்டாயிரத்தி இரண்டில் வாக்காளர் சிறப்பு திருத்த பணியில் இடம்பெற்றவர்கள் தங்களது விவரங்களை பதிவு செய்ய வேண்டும். இடதுபுறத்தில் பூர்த்தி செய்ய தேவையில்லை. இரண்டாயிரத்தி இரண்டு படிவங்களில் இடம்பெறாதவர்கள் இடதுபுறத்தில் உள்ள பட்டியலில் தந்தை, தாய், தாத்தா போன்றவர்களின் விவரங்களை பதிவு செய்ய வேண்டும். இந்த விவரங்களை இணையதளத்தில் உள்ள தகவல்களை பெற்று நிரப்பலாம். இல்லாவிட்டால் படிவம் பெற வரும் அதிகாரிகள் அவற்றை நிரப்ப மக்களுக்கு உதவுவார்கள். படிவத்தில் கையொப்பமிட்டு அளிக்க வேண்டும். இத்தகவல்களை புதுவை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார்.
இந்திய வாலிபர் சங்க மாநாட்டில் புதுவையில் படித்த இளைஞர்களுக்கு ஐந்தாயிரம் மாதந்தோறும் நிதியுதவி வழங்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் பதினேழாவது மாநில மாநாடு புதுச்சேரி லெனின் வீதியில் உள்ள கீர்த்தி மகாலில் நடைபெற்றது. மாநாட்டையொட்டி சாரம் ஜீவானந்தம் திடலில் பேரணி நடத்தப்பட்டது. முன்னதாக போதைக்கு எதிரான போராட்ட சுடற்கொடியை முன்னாள் மாநில தலைவர் சரவணன் எடுத்து தர மாநில குழு உறுப்பினர்கள் அஜித்குமார், ஜெயபிரகாஷ் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். தொடர்ந்து அங்கிருந்து சுடற்கொடியுடன் பேரணி நடைபெற்றது. மாநாட்டிற்கு மாநில தலைவர் கௌசிகன், துணைத் தலைவர் லீலாவதி ஆகியோர் தலைமை தாங்கினர். குழு உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். முன்னதாக மாநாட்டு திடலில் மாநாட்டு கொடியை மத்திய குழு உறுப்பினர் ஆனந்த் ஏற்றி வைத்தார். இந்த மாநாட்டில் பிரதிநிதிகள் விவாதத்திற்கு பிறகு புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். மாநாட்டில் புதுச்சேரியில் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கி ஆட்சியாளர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும், கஞ்சா உள்பட போதை கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும், படித்த இளைஞர்களுக்கு வேலையில்லா கால நிவாரணமாக மாதம் ஐந்தாயிரம் வழங்க வேண்டும், தேர்தல் வாக்குறுதிகளை உடனே நிறைவேற்ற வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
ஒப்பந்ததாரரிடம் முப்பது லட்சம் ரூபாய் மோசடி செய்தவர்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியை சேர்ந்தவர் சேதுராமன். கட்டுமான ஒப்பந்ததாரரான இவர் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஃபேஸ்புக்கில் வைசாட் ஸ்டீல் என்ற முன்னணி நிறுவனம் பெயரில் மார்க்கெட் விலையில் விட பத்து சதவீதம் குறைவாக கம்பிகள் தருவதாக வந்த விளம்பரத்தை பார்த்துள்ளார். அதன்படி முப்பது புள்ளி ஒன்பது ஏழு லட்சம் முன்பதிவு செய்து ஆர்டர் செய்துள்ளார். ஆனால் ஆர்டர் கொடுத்த பிறகு கம்பிகள் வரவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த சேதுராமன் இது குறித்து சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மகாராஷ்டிராவை சேர்ந்த ராகுல் குமார் சிங், பீகாரை சேர்ந்த உத்தம் விஷால் குமார், ராயுஷன் குமார், அபிஷேக் குமார் மற்றும் பெங்களூருவை சேர்ந்த தயாந்த் ஆகியோரை கடந்த ஜூன் மாதம் இருபதாம் தேதி கைது செய்து அவர்களிடம் இருந்து முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் ரொக்க பணம் மற்றும் நாற்பது செல்போன்கள், லேப்டாப் ஆகியவற்றை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட ஐந்து பேர் மீதும் வழக்கு விசாரணை புதுச்சேரி நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அரசு தரப்பில் உதவி அரசு வழக்கறிஞர் கணேஷ் ஞான சம்பந்தம் ஆஜரானார். வழக்கை விசாரித்த நீதிபதி யஸ்வந்த் ராவ் இங்ஷிசோல் குற்றவாளிகள் ஐந்து பேருக்கும் ஐந்து மாத சிறை தண்டனை மற்றும் தலா இருபதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளார்.
இசைஞானி இளையராஜாவிற்கு விழுப்புரத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்ட இசைக்கலைஞர்கள் நலச்சங்கம் சார்பில் திரை இசையில் ஐம்பது ஆண்டுகள் கடந்து மேற்கத்திய இசையில் சிம்போனி இசையில் சாதனை படைத்த இசைஞானி இளையராஜாவிற்கு பாராட்டு விழா விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக விழுப்புரம் திமுக மாவட்ட பொறுப்பாளரும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினருமான லட்சுமணன் கலந்து கொண்டு நினைவு பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் திரைப்பட பாடகர்கள் ஹரிதா, புருஷோத்தமன், ஹர்ஷிதா, வீரபாண்டி உள்ளிட்ட பாடகர்கள் இளையராஜா பாடலை சிறப்பாக பாடி அவருக்கு புகழ் மாலை செலுத்தினர். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில ஆதிதிராவிட நலக்குழு இணை செயலாளருமான புஷ்பராஜ், பொறுப்புக்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் கண்ணப்பன், கோலியனூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சச்சிதானந்தம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கண்டமங்கலம் ஒன்றியம் விநாயகபுரத்தில் வாக்காளர் சிறப்பு திருத்த பணியினை சட்டமன்ற உறுப்பினர் பார்வையிட்டார்.
விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியத்தில் விநாயகபுரம், பள்ளிச்சேரி, கொத்தாம்பாக்கம் ஆகிய கிராமங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிக்கான படிவங்களை பிஎல்ஓ அரசு அலுவலர்கள் வழங்கினர். இதனை வானூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி பார்வையிட்டார். நிகழ்ச்சியின் போது கண்டமங்கலம் தெற்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் ராமதாஸ், ஒன்றிய அவைத்தலைவர் ஏழுமலை, மாவட்ட கவுன்சிலர் நித்ய கல்யாணி ராமமூர்த்தி, ஒன்றிய கவுன்சிலர் செல்வி சுந்தரமூர்த்தி, ஒன்றிய அண்ணா தொழிற்சங்க செயலாளர் சண்முகம் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
அரியாங்குப்பத்தில் சேதமடைந்த மின்கம்பங்களை சரி செய்து தர வேண்டும் என்று அதிமுக சார்பில் மனு அளிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி மாநில அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் அதிமுக நிர்வாகிகளுடன் சென்று அரியாங்குப்பத்தில் உள்ள மின்துறை அலுவலகத்தில் இளநிலை பொறியாளரை சந்தித்து மனு அளித்தார். அந்த மனுவில் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள மின்கம்பங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் உயர் மின்னழுத்த கம்பிகள் செல்லும் பகுதிகளில் மரக்கிளைகள் வளர்ந்துள்ளதால் எதிர்வரும் புயல் மழைக்காலத்தை கருத்தில் கொண்டு அசம்பாவிதங்கள் சம்பவங்கள் நடைபெறுவதற்கு முன்பு மரக்கிளைகளை அகற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அரியாங்குப்பம் தொகுதி முழுவதிலும் உள்ள சேதமடைந்த மின்கம்பங்களை மாற்றிவிட்டு புதிய மின்கம்பங்களை நிறுவ வேண்டும் என்றும் அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சொர்ணா நகர் பகுதியில் உள்ள ஹைமாஸ் விளக்கு சரிவர எரியாததால் இரவு நேரங்களில் அந்த வழியாக செல்லும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும், எனவே ஹைமாஸ் விளக்குகளை சரி செய்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்றும், வீராம்பட்டினம், காக்கையன் தோப்பு, ஆர்கே நகர் ஆகிய பகுதிகளில் சாலைகளின் நடுவே மின்கம்பத்தை நிறுத்தி சாலைகள் போடப்பட்டுள்ளதாகவும், அதையும் மின்துறை கவனத்தில் கொண்டு மின்கம்பங்களை சாலையோரத்திலிருந்து மாற்றி அமைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் ஐப்பசி மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு சாரம் மார்க்கெட் லெனின் வீதி சந்திப்பில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சங்க தலைவர் வள்ளலார் கணேஷ் மற்றும் செயலாளர் கந்தசாமி ஆகியோர் அன்னதான பிரசாதத்தை பொதுமக்களுக்கு வழங்கினர். வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்க தலைவர் வள்ளலார் கணேஷ், வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கத்தின் நிர்வாகிகள் அன்பழகன் உடையார், சிவாலய இளங்கோவன், புருஷோத்தமன், ராஜேஷ், விஜயராஜ், சண்முகம், சங்கரன், ஜெயந்தி, பாலாஜி செட்டியார், முனுசாமி, சேகர் ஐயர், சக்கரவர்த்தி கோவிந்தன் உடையார், சக்கரவர்த்தி கோவிந்தன், சரவணன் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். அன்னதானத்திற்கான ஏற்பாடுகளை வள்ளலார் கணேஷ், செயலாளர் கந்தசாமி, சின்ராஜு ஆகியோர் செய்திருந்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய். ஒரு சவரன் தங்கம் தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். சிறப்பு வாக்காளர் திருத்த பணிக்கு கண்டனம். புதுவையில் இந்தியா கூட்டணி கட்சியினர் ஆர்ப்பாட்டம். காரும் இருசக்கர வாகனம் நேருக்கு நேர் மோதி விபத்து. போக்குவரத்து விதிகளை மீறியதால் விபரீதம். தன் மீது அவதூறு பரப்பியவர்கள் மீது மான நஷ்ட வழக்கு சேது செல்வம் பேட்டி. முதல் உலக போர் நினைவு தினம். போர் வீரர்கள் நினைவு தூணில் அஞ்சலி. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.